சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள பழமையான கோட்டையில் காய நிர்மலேஸ்வரர் கோவில் அமைந்திருக்கிறது. வசிஷ்ட நதிக்கரையோரம் அமைந்துள்ள மூன்றாவது பஞ்சபூத திருத்தலங்களில் அக்னி தலமாகும். மகரிஷியான வசிஷ்டர் இத்திருத்தலத்தில் யாகங்கள் நடத்தியதால் இங்குள்ள இறைவனுக்கு வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. ஆத்தூர் கோட்டையில் கிழக்கு நோக்கியவாறு 5 நிலை ராஜகோபுரத்துடன் கோவில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. முகப்பு மண்டபம், அர்த்த மண்டபத்தை அடுத்து நந்தியும், அதனை அடுத்து கருவறையில் மூலவர் காய நிர்மலேஸ்வரர் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். கருவறை பிரகாரத்தில் விநாயகர் பல்வேறு வடிவங்களில் விதவிதமான பெயர்களுடன் அருள்பாலிக்கிறார். சிவபார்வதி, பாலமுருகன், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, லிங்கோத்பவர், துர்க்கை, பிரம்மா, ஐயப்பன், சூரிய பகவான், சனி பகவான், ஆஞ்சநேயர், நாகர்கள், நாகக்கன்னிகள் ஆகியோரும் அருள்பாலிக்கின்றனர். இங்கு சதுர்புஜ பைரவர், அஷ்டபுஜ பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் என வெவ்வேறு வடிவங்களில் பைரவர் வீற்றிருக்கிறார். தனியாக நவக்கிரக சன்னதியும் சுவாமிக்கு வலது பின்புறத்தில் கிழக்கு நோக்கியபடி தாயார் அகிலாண்டேஸ்வரி தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். கோவிலின் தலவிருட்சமாக மகிழ மரம் உள்ளது. காய நிர்மலேஸ்வரர் கோவில் எதிரே ஆத்தூர் கோட்டை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலும் அமைந்திருக்கிறது. குரு தட்சிணாமூர்த்தி ரிஷப வாகனத்தில் அமர்ந்து சப்த ரிஷிகள் 6 பேருக்கு வேதத்தை அருள்வது போன்ற காட்சி இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். காய நிர்மலேஸ்வரரையும் அகிலாண்டேஸ்வரியையும் வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு மணமாலையும் திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை வரமும் தேடி வரும் என்றும் நாள்பட்ட நோய்கள் தீரும் என்றும் பக்தர்கள் நம்புகின்றனர்.